வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் நான்காம் தேதி இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை உத்திரட்டாதி, பிறகு ரேவதி. இன்றைய திதி காலை பதினோரு மணி பதினாறு நிமிடம் வரை அஷ்டமி, பிறகு நவமி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயில்யம், மகம். மேஷராசி. மேஷராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு பொழுதுபோக்குக்காக அதிக செலவு செய்ய நேரிடும். செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால டென்ஷனும் அதிகமாகவே இருக்கும். வீட்டில் நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த விலை உயர்ந்த பொருட்கள் பழுதாகி தேவையற்ற செலவு வைக்கக்கூடும். அதிகமாக எளிதில் இன்று உணர்ச்சி வசப்படுவீர்கள். வரவும் அதிகமாகவே இருக்கும். பெண்கள் உண்டியல், பேங்க் பேலன்ஸ் காலியாகலாம். சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. மாணவர்கள் வீண் விரயங்கள் ஏற்படும் அமைப்பு இருக்கிறதுனால விலை உயர்ந்த பொருட்கள் களவு போகாமல் கவனமாக இருங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக இருக்கும். இன்று நண்பர்களால் உதவியும் நன்மையும் நடக்கும். சிலர் திடீர் பிரயாணங்களை மேற்கொள்வீங்க. வெளிநாட்டு தொடர்பு சிலருக்கு ஏற்படும். பண புழக்கம் தாராளமாக இருக்கும். உடல் நலத்தில் குறை இருக்காது. வெள்ளை நிற ஆடைகள் சிறப்பாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க இன்று விநாயகரை வழிபடுவது ரொம்ப நல்லது. எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்கிறது நல்லதுங்க. பிடிக்காதவர்களால் மன கஷ்டங்கள் வரலாம். உடலிலும் தெம்பு இல்லாமல் மந்த நிலையாக இருக்கும். மருத்துவ செலவு சிலருக்கு ஏற்படலாம். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈசனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கும் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகத்தை கொடுக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். பெரிய மனிதர்களால் இன்னைக்கு உங்களுக்கு நன்மைகள்லாம் நடக்கும். வேலையில் இருந்த டென்ஷன் குறையும். காஃபி நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, காஃபி கலர். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு கற்ற வித்தைகளுக்கு ஏற்ப ஆதாயங்கள் நிறையவே கிடைக்கும். பணம் சம்பாதிக்கிற வழிமுறைகளை பற்றி தெரிஞ்சுக்கிருவீங்க. லாபங்கள் அதிகமாக இருக்கும். மூத்த சகோதரர் அல்லது சகோதரியால் உதவிகளும் நன்மைகளும் நடக்கும். உங்களோட அழகுல இன்னைக்கு ஒரு கவர்ச்சி தெரியும். பகைவரையும் வெல்லும் திறமையை பெறுவீர்கள். தெரிந்தவர்கள் கடன் கேட்டு தொல்லை கொடுக்கலாம். உங்களால் முடிந்த உதவிகளை செய்து ஆறுதல் அடைவீர்கள். பெண்களுக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். ஆடம்பரமான வாழ்க்கை சிலருக்கு அமையும். மாணவர்கள் கல்வியில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். சிலர் பொது சேவையில் ஈடுபடுவார்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஈசனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக இருக்குங்க. போட்டிகளில் சிறப்பான வெற்றிகளை பெறுவீர்கள். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் இருக்கும். அலுவலகத்தில் சிறப்பான பெயரை பெறுவீர்கள். காஃபி நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியுங்க. விலையுயர்ந்த பொருட்களை வாங்கும் பொழுது கவனமாக இருக்கணும். சிலர் ஏமாற்றுக்காரர்களால் ஏமாற்றப்படலாம். வீட்டில் தேவையில்லாத குழப்பங்கள் வரலாம். வீட்டு விஷயங்களை அடுத்தவரிடம் பேசாமல் இருப்பது நல்லது. பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். லைட் மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குவது சிறப்பை கொடுக்குங்க. வீட்டில் சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். பெற்றோரின் அன்பும் பாசமும் பாதுகாப்பான உணர்வை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். சந்தன கலர் ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் காஃபி நிறம் மற்றும் சந்தனம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க அவங்களோட நல்ல எண்ணங்கள்லாம் இன்னைக்கு நிறைவேறுங்க. முழுமையான முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். சிலருக்கு அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் நல்லா இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உடல் நலம் மன நலம் இரண்டும் அற்புதமாக இருக்கும். விரும்பிய உணவை உண்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பெண்களுக்கு தொழில் முறையில் செல்வம் சேரும். நல்ல லாபமான தொழில் கூட இன்னைக்கு அமையுங்க. உடன்பிறப்பால் யோகம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. மாணவர்களுக்கு சிலர் பாராட்டை பெற்று சிறப்பாக முன்னேறுவாங்க. பார்ட் டைம் வேலை செய்து நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. அரசாங்க உதவிகளும் இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்கினா சிறப்பாக முடியும். நாள்பட்ட வியாதிகள் மாற்று மருத்துவத்தால் குணமடையும். பொறுப்புகளை உணர்ந்து சிறப்பாக செயல்படுவீர்கள். செல்வ நிலையிலும் உயர்வை பெறுவீர்கள். சுற்றி இருப்பவர்களால் சந்தோஷம் ஏற்படும். சந்தன கலர் ஆடை சிறப்பை கொடுக்கும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குவது சிறப்பாக முடியுங்க. எதுலையுமே இன்னைக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. போக விரும்பிய இடங்களுக்கு போக முடியாமல் தடைகள் ஏற்படலாம். பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. சண்டை சச்சரவுகளில் இருந்து ஒதுங்கி இருக்கிறதும் நல்லதுங்க. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க இன்று சங்கரனை வழிபடுவது காரியங்களை சிறப்பாக முடிச்சு கொடுக்கும். பண வரவில் இருந்த தடைகள் விலகி மகிழ்ச்சியை கொடுக்கும். திடீர் பணவரவு, பொருள் வரவு அதெல்லாம் இன்னைக்கு இருக்கும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். இழந்த பொருட்களை மீட்கும் அமைப்பு கூட இன்னைக்கு இருக்குதுங்க. லைட் பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இடம்பெற ராசி அதிபதியான சந்திரன் இன்னைக்கு உங்களுக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கும் அமைப்பு இருக்குதுங்க. பூர்வீக சொத்துக்களால் லாபமும் வருமானமும் நல்லாவே இருக்கும். ஏதாவது வில்லங்கம் இருந்தால் கூட அது விலகி இன்னைக்கு சுமூகமான விஷயங்கள்லாம் நடக்கும். ராஜயோகத்தை பெறும் அதிர்ஷ்டம் கூட இன்று சிலருக்கு இருக்கும். ஆன்மீக உணர்வு அதிகமாகவே இருக்கும். தந்தையாரின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் தெரியும். தந்தையாரிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகி இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். பெண்களுக்கு முன்னோர்களின் சொத்துக்களால் நன்மையை பெறுவார்கள். தந்தையாரின் உதவியும் அன்பும் அதிக ஆனந்தத்தை கொடுக்கும். மாணவர்கள் கல்வியால் நன்மை அடைவார்கள். பெரிய மனிதர்களின் உதவிகளை பெறுவார்கள். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபடுவது நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழ்வீர்கள். பணப்புழக்கம் நிறையவே இருக்கும். சிலர் கைமாற்றாக வாங்கிய பணங்களை கொடுத்து நிம்மதி அடைவார்கள். சிலர் உங்களை தேடி வந்து உதவிகள் செய்யலாம். இளம் பச்சை நிற ஆடைகள் சிறப்பை கொடுக்குங்க. பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். சிறப்பு பூஜைகள்லாம் இன்னைக்கு கலந்துக்கிட்டு உங்களோட வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறும். புதிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு வெற்றியை கொடுக்குங்க. மனதிற்கேற்ற வாழ்க்கை அமையும். உதவி செய்யும் எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க இன்று கந்தனை வழிபட்டு காரியங்களை துவங்குவது சிறப்பாக முடியுங்க. நண்பர்களின் அல்லது தெரிந்தவர்களின் உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். காரிய தடைகள் எல்லாம் அகலும். தன வரவில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். வியாபார முன்னேற்றம் நல்லா இருக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடைகளை உடுத்தினீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்கிறதுனால துடுக்காக பேசாமல் அமைதியாக இருக்கிறது நல்லது. மற்றபடி அன்றாட வேலைகளை சிறப்பாகவே செய்வீங்க. அடுத்தவர் மீது கவனம் செலுத்துவதை விட்டுட்டு உங்களோட வேலையில் கவனத்தோடு ஈடுபடுறது நல்லதுங்க. பொருள்கள் விற்பனை செய்வது, வாங்குவது போன்ற அந்த வேலைகளில் எந்த பிரச்சனையும் இருக்காது. பெண்களுக்கு தேவையற்ற கருத்துக்களை அடுத்தவங்க கிட்ட சொல்கிறத தவிர்த்து செயல்களில் உங்கள் கவனத்தை செலுத்தினா தேவையில்லாத மன கஷ்டங்களை தவிர்க்கலாம். மாணவர்கள் அடுத்தவங்க போடுற சண்டை சச்சரவுகள் நடக்கும் இடங்களில் இருக்காமல் கண்டும் காணாமல் வந்துட்டிங்கன்னா உங்களை தேடி எந்த பிரச்சனையும் வராது. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்று கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை செய்வது சிறப்பாக முடியுங்க. இன்று ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். சிலர் பத்திரப்பதிவு, முக்கியமான விஷயங்களில் கையெழுத்து போடுவது போன்ற விஷயங்களுக்கு இன்னைக்கு ஏற்ற நல்ல நாள். தோழர்கள் உங்களுக்கு இன்னைக்கு தோள் கொடுத்து உதவுவாங்க. சிவப்பு நிற ஆடைகள் சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருந்தாலும் செய்கிறதுக்கு மனசும் உடலும் ஒத்துழைக்காது. சோம்பேறித்தனமாக இருக்கும். சிலருக்கு ஆரோக்கிய குறைவு கூட ஏற்படலாம். நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சத்தியநாராயணனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். பொறாமைக்காரர்களெல்லாம் உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீர்கள். பண பிரச்சனைகள் எதுவும் இன்னைக்கு இருக்காது. வெள்ளை நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு வாழ்க்கை துணையோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். காதல் விவகாரங்கள் வெற்றியை கொடுக்கும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். ஜவுளித்துறையில் இருப்பவங்களுக்கு வியாபாரம் நல்லா நடக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்லாம் இன்னைக்கு கலந்துக்கிட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. பெண்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாவே இருக்குங்க. கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் அந்யோன்யமாக இருப்பீங்க. மாணவர்கள் மனதை ஒருநிலைப்படுத்துவது நல்லது. வேண்டாத எண்ணங்கள் தோன்றக்கூடும். சிலர் காதலில் மாட்டிக்கொள்ளக்கூடும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சத்யநாராயணனை வழிபடுவது சிறப்பாக இருக்குங்க. இன்று வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் நல்லா இருக்கும். நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. உங்களோட சுய கௌரவம் அதிகமாகும்.
பொது சேவையில் இருப்பவர்கள் புகழ் பெறுவார்கள். வெள்ளை நிற ஆடைகள் சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியுங்க. இன்று வீணான குழப்பங்களும் சங்கடங்களும் ஏற்படலாம். தேவையற்ற மனஸ்தாபங்கள் கூட வரலாம். வார்த்தைகளில் நிதானமாக கவனத்தோடு பேசுறது நல்லது. மறதி சிலருக்கு அதிகமாக இருக்கும். பொருள்களை வச்ச இடம் தெரியாமல் தேட நேரிடலாம். மஞ்சள் நிற ஆடைகள் சிறப்பை கொடுக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு ஓம் சக்தி வழிபாடு செய்வது நல்லதுங்க. முக்கியமான பிரயாணங்களை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லது. கவனமுடன் போய் வருவது நன்றாக இருக்கும். வீண் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் சூழ்நிலை ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன வலி உபாதைகள் தோன்றும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஐந்து. துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சொந்த தொழில் வச்சிருக்கிறவங்க கொஞ்சம் தொழிலில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சில பொருட்கள் பழுதாகலாம் அல்லது கடைகளில் உள்ள பொருட்கள் சில காணாமல் போகலாம். சிலருக்கு தலைவலி, உடல்வலி போன்ற தொந்தரவுகள் இருக்கும். கையிருப்புகள் கரையலாம். கடன் வாங்கி சமாளிக்கும் சூழ்நிலைகள் ஏற்படும். மாமன் வழியில் உதவிகள் இருக்கும். தாயாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருக்கும். வியாபாரத்தில் சற்று மந்த நிலை காணப்படும். பெண்களுக்கு தாய்வழி உறவினரிடம் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம் அல்லது அவர்கள் செய்யும் சில விஷயங்கள் உங்களுக்கு எரிச்சலை கொடுக்கலாம். பொறுமையாக இருக்கிறது நல்லது. மாணவர்கள் பெற்றோர்களிடம் தர்க்கம் பண்ணாமல் அவர்களின் ஆலோசனைப்படி நடப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வீட்லேயும் வெளியிலையும் சந்தோஷமான ஒரு மனநிலையில் இருப்பீங்க. வேலை இடத்துல ஸ்ட்ரெஸ் எதுவும் அதிகமாக இருக்காது. பண வரவு நல்லாவே இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போய் வர்றது நல்லது. இளம் வயதினர் சாகசம் எதுவும் செய்யாமல் படிக்கட்டுகள்லாம் தொங்கிக்கிட்டு போகாமல் தவிர்க்கிறது நல்லது. வீண் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் அமைதியாக இருந்துருங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க இன்று பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். நீண்ட நாள் கனவுகள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறும். ஆசைப்பட்ட பொருட்களை வாங்குவீங்க. வீட்டிலும் தேவைப்பட்டதை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வேலையில் இருப்பவர்கள் பெரிய அதிகாரிகளின் பாராட்டை பெறுவார்கள். மஞ்சள் நிற ஆடைகள் இன்னைக்கு சிறப்பை கொடுக்குங்க.
இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க இன்னைக்கு பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய அமைப்பு இருக்குது. நீதித்துறையில் இருக்கிறவங்க உயர்வை பெறுவாங்க. பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க, சோசியல் மீடியா போன்றவற்றில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஏற்றமான நல்ல நாளாக இருக்குது. உங்களோட யோசனைகளை கேட்டு மற்றவர்கள் நடப்பாங்க. உங்களோட புத்திசாலித்தனம், அறிவு கூர்மையால் அடுத்தவங்களால் இன்னைக்கு பாராட்டப்படுவீங்க. தாத்தா பாட்டியின் அன்பும் பாசமும் நெகிழ வைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க அயராது உழைக்க வேண்டியது இருக்கும். பெண்கள் சுப வார்த்தைகளால் அடுத்தவரின் ஆசிகளை பெறுவீர்கள். சிலருக்கு வாக்கு பலிதம் ஏற்படும். நல்ல வார்த்தைகளை பேசுவது நல்லது. மாணவர்கள், ஆராய்ச்சி படிப்பில் இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை பெறுவார்கள். உயர்கல்வி மாணவர்கள் சிறப்பை பெறுவீர்கள். விசாக நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு பெருமாளை வழிபடுவது சிறப்பை தருங்க. தன வரவில் தடைகள் எதுவும் இருக்காது. கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பாக இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். வரவிற்கும் செலவிற்கும் சரியாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அனுஷ நட்சத்திரக்காரங்க முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். கோயில்களில் நடைபெற சிறப்பு பூஜைகள்லாம் கலந்துக்கிட்டு இன்னைக்கு கௌரவிக்கப்படுவீங்க. உங்களோட கௌரவமும் அந்தஸ்தும் உயரும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு ஏற்படும். விவசாய பொருட்களால் லாபம் அதிகமாக இருக்கும். நீல நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக இருக்குங்க. பொருளாதார வளர்ச்சி நல்லாவே இருக்கும். கார்மெண்ட்ஸு தொழிலில் இருப்பவர்கள் அல்லது டெய்லரிங் துறையில் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றத்தை பெறுவார்கள். சிலருக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் அமைப்புகள்லாம் இருக்குது. அடுத்தவருக்கு உதவி செஞ்சு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அசையும் அசையா சொத்துக்களால் வருமானம் இருமடங்காக இருக்கும். தாய் வழி உறவினரின் உதவிகள் இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் இருக்கும். கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் கிடைக்கும். ஸ்டேஷனரி பொருட்கள் விற்பனை நல்ல லாபத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் எடுத்த குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க. கார் போன்ற வாகன வசதிகளை பெறும் யோகம் சிலருக்கு இருக்குங்க. பெண்கள் வீடு மனை வாங்கும் யோகம் ஏற்படும். தாயாரின் உதவியும் உறவு நிலையும் நிம்மதியை கொடுக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில் முன்னேற்றமும் சிறப்பாக இருக்கும். ஆசிரியரின் பாராட்டை பெறுவீர்கள். மூல நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியுங்க.
அழகுலையும் பேச்சிலையும் அடுத்தவரை இன்னைக்கு கவர்ந்து இழுப்பீங்க. பார்ப்பவர்கள் மெச்சும்படியான வாழ்க்கை இருக்கும். இல்லத்தில் நல்ல காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் தோன்றும். புறம் பேசுபவர்கள் அடங்கி போவாங்க. மெரூன் நிற ஆடைகள் உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. பூராட நட்சத்திரக்காரங்க இன்று சக்தி கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். சில முக்கியமான பெரிய மனிதர்களை சந்தித்து அவர்களால் நன்மையும் அடைவீங்க. வேலையில் இருப்பவங்க மேலதிகாரிகளோட உதவிகளை பெறுவீங்க. நண்பர்களின் உண்மையான அன்பு இன்னைக்கு வெளிப்படும். சிறிது கர்வத்தை நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். இன்று வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியுங்க. உங்களோட அனுபவம் இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். புதிய முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் பாசத்தை வெளிப்படுத்துவீங்க. உங்களின் அருமையை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். சிவப்பு நிற ஆடை சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்காரங்க இன்னைக்கு சகோதரர்களுக்குள் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள்லாம் விலகி சமாதானமாக இருப்பீங்க. எதையுமே தைரியமாக முன்னெடுத்து செஞ்சு நல்ல பெயர் எடுப்பீங்க. செல்வந்தர்களோட சகாயம் இன்னைக்கு கிடைக்கும். வேலைக்கு அல்லது திருமண முயற்சியில் இருப்பவர்களுக்கு வெற்றிகரமான விஷயங்கள் நிறைய நடக்கும். அக்கம் பக்கத்தினர் அனுசரணையாக நடந்துக்கிடுவாங்க. இன்னைக்கு வீட்டில் விருந்தினர் வருகை இருக்கும். விரும்பிய உணவு விரும்பிய இடத்தில் உண்டு மகிழக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றிகளை பெறுவீர்கள். உங்களின் கருத்து அறிவு சார்ந்ததாகவும் அனுபவம் சார்ந்ததாகவும் இருக்கும். மாணவர்களுக்கு முயற்சி இன்னைக்கு திருவினையாக்கும். முயன்றால் முடியாதது இல்லை என்பதை நிரூபிப்பீங்க. உதவி செஞ்சு மகிழ்வாக இருப்பீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு வம்பு வழக்குகள் எல்லாம் நீங்கள் தான் வெற்றியை பெறுவீங்க. சிறப்பாக செயலாற்றி அடுத்தவரோட பாராட்டையும் பெறுவீங்க. ஒருவருக்கு தேவையான நேரத்தில் உதவி செஞ்சு அவரால் புகழப்படுவீங்க. உங்களோட மதிப்பு மரியாதையும் உயரும். இன்னைக்கு சிகப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். முன்னுக்கு பின் முரணாக பேசி காரியங்களை கோட்டை விட்டுடுவீங்க. எதையுமே நினச்சபடி சரியாக செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும். வீட்டில் சின்ன விஷயங்களை கூட பெருசுப்படுத்தி சஞ்சலப்படுவீங்க. பொறுமை அவசியங்க.
ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்கினா சிறப்பாக முடியும். உங்களோட உடல் நலமும் மனநலமும் இன்னைக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். நீண்ட நாள் கஷ்டங்கள்லாம் விலகி நிம்மதியை கொடுக்கும். சிலருக்கு வேண்டுதல்கள்லாம் இன்னைக்கு நிறைவேறும். தான தர்மங்களில் ஈடுபாடு உண்டாகும். வஸ்திர தானம் சிறப்பை கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றி சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தாரோட ஆசைகளையும் நிறைவேற்றுவீங்க. விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. பணவரவில் ஏற்பட்ட தடைகளெல்லாம் இன்னைக்கு அகலும். நீண்ட நாள் நிலுவையில் இருந்த தொகையெல்லாம் இன்னைக்கு கைக்கு கிடைக்கும். குடும்பம் அமைதியாகவும் குதூகலமாகவும் இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலை சிறப்பாகவே இருக்கும். சிலருக்கு கண் பார்வையில் கோளாறுகள் ஏற்படலாம், கவனமாக இருங்க. பெண்களுக்கு பணியில் இருப்பவர்கள் இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்ற சூழலில் இருப்பாங்க. சிலருக்கு பழைய கடன்கள் தொல்லை கொடுக்கும். மாணவர்கள் கவனமுடன் இருந்தால் கல்வியில் முன்னேற்றம் அடையலாம். வார்த்தைகளில் வெளிப்படையாக இருக்கிறது நல்லது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியுங்க. கணவன் மனைவி கருத்து ஒற்றுமை நல்லாவே இருக்கும். பெரியவர்களால் பாராட்டை பெறுவீர்கள். உடல் நலம் சீராகும். பல நாள் தொல்லை கொடுத்து கொண்டிருந்த விஷயம் நல்ல முடிவுக்கு வரும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சதய நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபடுவது சிறப்பு. வேலைகளில் கவனமுடன் இருக்கிறது நல்லது. எலக்ட்ரிக் பொருட்களில் வேலை செய்கிற பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஈர கையெல்லாம் வச்சு அப்படியே வேலை செய்கிறத தவிர்க்கணும். உடல்நிலையில் தொந்தரவுகள் இருக்கும். மனதில் அலுப்பும் சலிப்பும் ஏற்படும். குழந்தைகளின் விஷயத்தில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பொருள் வரவு நல்லாவே இருக்கும். பொது வாழ்வில் இருப்பவங்களுக்கு இன்னைக்கு புகழ் கூடும். வசதி வாய்ப்புகளெல்லாம் அதிகமாகும். பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் நல்ல லாபமாகவே நடக்கும். புதிய சொத்துக்கள் எல்லாம் சேரும். இன்னைக்கு வயலட் நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உடல் நலமும் மனநலமும் நல்லாவே இருக்கும். பெரிய அதிர்ஷ்டம் சிலருக்கு அடிக்கும். சுவையான உணவை உண்டு மகிழ்வீர்கள். வாழ்க்கை துணையிடம் அன்பு அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் இன்னைக்கு இருக்கும்.
இன்று மந்திர உச்சாடனங்கள் சொல்வதால் அதனால் பெரிய பயனை அடைவீங்க. ஆன்மீக நாட்டமும் பக்தியும் அதிகமாக இருக்கும். சொன்ன சொல்ல தவற மாட்டீங்க. பெண்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் பரிசாக பெறுவீர்கள். பூஜை புனஸ்காரங்களில் கலந்துக்கிருவீங்க. மாணவர்கள் நண்பர்களால் நன்மைகளை அடைவார்கள். பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றல் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை செய்வது சிறப்பாக முடியுங்க. செல்வ நிலையில் உயர்வடைவீங்க. விரும்பிய வசதிகள் உண்டாகும். செல்வம் சேரும். வராது என்று கைவிட்ட பணம் கைக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். வயலட் நிற ஆடைகள் சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு லிங்க வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியுங்க. தான தர்மங்களில் ஈடுபாடு உண்டாகும். உதவின்னு கேட்குறவங்களுக்கு மனசார உதவி செஞ்சு மகிழ்ச்சி அடைவீங்க. இறைவனின் கருணை உங்களுக்கு பரிபூரணமாக இன்னைக்கு கிடைக்குங்க. குலதெய்வ வழிபாடு குடும்பத்தில் அனைத்து உயர்வையும் கொடுக்கும் சூழ்நிலை இருக்கும். இன்னைக்கு கருநீல உடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். கல்வியில் ஏற்பட்ட தடைகளெல்லாம் நீங்கும். மனசில் இருந்த பாரம் குறையும். சிலர் வீட்டை பழுது பார்க்கும் சூழல் இருக்கும். பராமரிப்பு வேலைகளை தொடங்குவீர்கள். பண பிரச்சனை என்பது இருக்காது. ஆலிவ் பச்சை நிற ஆடைகள் சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.